இலக்கண குறிப்பறிதல். திரு, புகு, நடு, பொது, பசு இதற்கான இலக்கண குறிப்பு என்ன என்று பார்ப்போமானால், இதுவே பேரு, பாகு, நாடு, போது, காசு என வந்திருந்தால் அதுக்கு குற்றியலுகரம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். குற்றிய லுகரம் அப்படின்னு சொல்லியிருப்போம். எதனால் அப்படின்னா, இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இட்டு, இர்ரு இந்த 6 வல்லினத்தில் மேல் ஏறி வரக்கூடிய உகரமானது அதற்கு முன்னாடி வந்து நெடில் எழுத்தாக வந்துச்சுன்னா தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அந்த உகரமானது அரை மாத்திரையை குறைந்து ஒலிக்கும். அதுதான் குற்றியலுகரம் அப்படின்னு பேர். அதாவது கசடத்தபர வல்லினத்தில் மேல் ஏறி வரக்கூடிய உகரம், அந்த உகரமானது அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்தானது ஒன்று நெடில் எழுத்தாக வரலாம், அல்லது 2 குறில் எழுத்து வரலாம். 2 குறில் எழுத்துக்கு அடுத்து இதெல்லாம் இந்த கசடத்தபர வல்லினத்தில் மேல் ஏறி வரக்கூடிய உகரம் வந்தாலும், அல்லது நெடிலெழுத்துக்கு அடுத்து கசடத்தபர வல்லினத்தில் மேலே வரக்கூடிய உகரம் வந்தாலும் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரையை ஒலிக்கும். அதுக்கு குற்றியலுகரம்னு பேர். ஆனால் இப்போ திரு அப்படிங்கிறது இடையின ரகரத்தில் உள்ள உகரம். புகு, நடு, பொது, பசு வல்லினத்தில் வரக்கூடிய உகரம். இவையெல்லாம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்காது. இதிலெல்லாம் உகரமானது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குற்றியலுகரம் போல இது குறைந்து ஒலிக்காது. ஏன்னா அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்தெல்லாம் குறிலாக இருக்கிறது. ப, போ, ந, பு, தி என குறிலாக இருந்து வல்லினத்தில் வரக்கூடிய உகரம் மட்டுமல்ல, இடையினத்தில் வரக்கூடிய உகரமாக இருந்தாலும் அது குறைந்து ஒலிக்காது. அப்படி குறைந்து ஒலிக்காததுக்கு தான் முற்றியலுகரம் அப்படின்னு பேர். அதுக்கு முற்றியலுகரம் அப்படின்னு பேர். ஏன்னா கசடத்தப்புற வல்லினத்தில் ஏறி வரக்கூடிய உகரம் தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்குதுன்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எழுத்தெல்லாம் ஒன்று நெடிலாக இருக்கணும், அல்லது 2 குறில் வரணும். இங்கு இடையின உகரமும் வரலாம், வல்லின உகரமும் வரலாம். ஆனால் முதல்ல இருக்கக்கூடிய எழுத்தெல்லாம் குறில் எழுத்த வர்றதுனால அது தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்காது. அதுதான் முற்றியலுகரம் அப்படின்னு பேர். எனவே இந்த திரு, புகு, நடு, பொது, பசு என்பதெல்லாம் முற்றியலுகரம் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். இதே திருக்குறள் என்று வரக்கூடிய